ஏட்டி இது என்ன கஞ்சி கறி வச்சிருக்க? ஒரு நாளாவது நல்ல கஞ்சி கறி மசாலா சுள்ளுன்னு சேர்த்து உப்பு வரப்பு வச்சு ஒரு நாளாவது வாய்க்கு ருசியா சாப்பிடணும் பார்த்தா அது நான் சாப்பிடறதுக்கு முன்னே நடக்காது போல. சும்மா பியாருக்குங்க மாதிரி குளத்து தனியா வச்சு போட்டுருக்க. மசாலா ஓட்டல ஒண்ணு ஓட்டல, ஒரு கறி கஞ்சி ஒண்ணு நல்லா இல்ல. நம்ம வீட்டு கஞ்சி கறியை நம்ம திங்கணும், அடுத்த ஆள் கொடுக்க முடியாது, சீண்டு போயிடாவா. அப்படி ஒண்ணுக்கு ஆவல. ஒரு நாளா வாய்க்கு ருசியா வச்சுட்டாங்க நல்லா சாப்பிடுறதுக்கு.
சும்மா இருங்க, தந்தை சத்தனா தின்னுட்டு வேலையை பாருங்க. சும்மா என்கிட்ட சண்டை எழுதிட்டு இருக்காதீங்க. நான் வேற ஏதாவது சொல்லி அப்புறம் வருத்தப்படாதீங்க. நீங்க வாங்கி போற காய்கறிக்கு மஞ்சள் மசாலா இவ்வளவு தான் வைக்க முடியும். ஏதாவது ஒண்ணு முடிச்சுட்டு வாங்கிட்டு வரேன். ஆஹ் நேத்து தானே வாங்கி பார்த்தா அதுக்கு முன்னே முடிஞ்சிட்டு என்ன கஞ்சி கறி வச்சிருக்க, அதுக்கு முன்னே முடிச்சிட்டு முடிஞ்சிட்டுங்க. பொம்பளை பட்டா சிக்கனமா கஞ்சி கறி வைக்கணும்னு கண்டிருக்கு. ஒரே நாள் அமர்த்தி வெட்டி போட்டு கறி வச்சு கலக்கி வச்சுட்டு ரெண்டே நாள்ல முடிஞ்சிட்டு நான் என்ன கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போறேன், நானும் இந்த வாய்க்கா வரப்ப வெட்டி பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு உண்டான வழியை தேடு அப்படின்னு சொல்லி வேலை. இருக்கிறத வச்சு காய்கறி வச்சு குழம்பு வச்சா போதும், புதுசா ஒண்ணு வைக்காண்டாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எப்படி வைக்க, இருக்கிறத வச்சு வைக்க முடியும்?
ஆமா, அதனால எல்லாம் வாங்கி போட்டா நாலு ஊருக்கு மணக்க மணக்க குழம்பு வச்சிருவா. யாரு குழம்பு வச்சிருக்கா? என் பொண்டாட்டி குழம்பு வச்சிருக்கா, என் பொண்டாட்டி அப்படின்னு நான் நல்லா வாய்க்குள்ள சொல்லிடுவோம் போல. ஒண்ணுக்கு ஆகாது, எல்லாம் வாங்கி போட்டாலும் அதே குளத்து தண்ணி தான், ஒண்ணு இல்லைனாலும் அதே குளத்து தண்ணி தான். பெருசா வாய்க்குள்ளேயே மட்டும் சொல்லிக்கிறா, காய்கறி ஒண்ணு இல்ல அதான் இப்படி குழம்பு வச்சிருக்கேன் அப்படிம்பா. உன் குழம்பு நீ தான் திங்கணும், நீயே தின்னு.
ஆமா, இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுற ஒரு வெண்ணி தெரியுமா, ஒரு வெண்ணி ஒண்ணு தெரியாது. ஒவ்வொருத்தரும் அவன் வீட்டுல பொண்டாட்டி இருக்க வச்சு புருஷன் மாதிரி அப்படிதான் விதமா சோறு சோறு பங்கி போட்டு பொண்டாட்டி பிள்ளைல சாப்பிட வச்சு அழகு பார்க்க. எனக்கு ஒரு புருஷன் இருக்கான, ஒரு புருஷன் ஒண்ணு தெரியாது, வாய்க்கிலேயே பேச மட்டும் தெரியும், வாய் இல்லைன்னா நாய் கூட கவாது. ஒன்னையும் வச்சு நான் காலம் கழிக்கிறேன்.
எங்க ஆத்தா பொண்ணு பார்க்க வரும்போது, ஏன் தாய் உனக்கு எல்லா வேலையும் தெரியுமா, ஒரு வேலையும் தெரியாது அப்படின்னு கேட்டா, இல்ல நான் எல்லா வேலையும் செய்வேன், நல்லா செய்வேன் அப்படின்னு வாய்க்கிலேயே சொல்ல தெரிஞ்சு மாப்பிள்ளை கிடைச்சா போதுன்னு வர தெரிஞ்சிச்சு. ஏன் அழகா பார்த்து கெட்ட அந்த மாப்பிள்ளை தான் கெட்டணும். வீட்டுல ஒத்த கால நினையே ஒத்த கால நீ கஞ்சி கறி காய்க்க உனக்கு வலிக்கும், கஞ்சி கறி காய்க்கிறது உனக்கு கெட்டி கொண்டு வச்சிருக்க, நாலு லட்சம் செலவழிச்சு சும்மா அங்க கொண்டு வச்சிருக்கானே.
சும்மா இருங்க, வாய்க்கிலேயே பேசினா மட்டும் போதுமா? அன்னைக்கு அதே மஞ்சள் தான், இன்னைக்கு இதே மஞ்சள் தான். ஏதோ தங்கத்தை பத்து பவுன் தாலி வெடி போட்ட மாதிரி ஒண்ணும் கிடையாது. சும்மா ஒரு மஞ்சள் கத்து கட்டிட்டு இவ்வளவு வாய் பேசுற, வாய் தங்கத்துல தாலி வெடி போட்டா கையில பிடிக்க முடியாது போல. சும்மா கிடங்க.
உனக்கு கெட்ட கேடுக்கு தங்கத்துல தாலி ஒரு கேடாங்க, கஞ்ச ஒழுங்கா காக்கி தெரியல. ஒரு பையன் ஒண்ணு வந்து பொண்ணு கேட்காம இருந்தா நான் ஐயா பானு வந்து கட்டிட்டு வந்த மாதிரி என்ன செருப்பால அடிக்கணும். இன்னும் பேசுறதுக்கு மேலேயும் பேசு, வாயை முட்டிடு.
ஏங்க நம்ம சண்டையை விடுங்க, நம்ம சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம். இந்த சங்கீதாக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தா அது என்னாச்சு? அந்த புரோக்கர் ஒரு போட்டோ மட்டும் காமிச்சான மாதிரி என்ன ஏன்னு விசாரிச்சல? சமுதாய வீட்டுல எதுவும் பதில் சொன்னாவில சொல்லலையா? இப்படி சும்மா இருந்தா என்ன ஆகுது மாதிரி? பேர்காலம் முடிஞ்சா கல்யாணம் வைக்கணும்னா எப்படி?
ஆமா, நீ புள்ள வச்சிருக்க லட்சணத்துக்கு நான் ஊர் ஊரா போய் மாப்பிள்ளை தேடி மாப்பிள்ளை அது ஒண்ணுதான் எனக்கு குறை. அதை நீ சொல்லிட்டாலும் அந்த ஆசையை நான் நிறைவேற்றிருந்தேன் உனக்கு. ஆளை பேரு ஆளை புள்ள வந்திருக்காள புள்ள, ஒரு பிள்ளை வளர்க்கணும் துப்பு இல்ல துப்பு, இவ வாய்க்கிலேயே பேசுறாள் வாய்க்கிலேயே. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு தெரியல, நீ என்ன ஆத்தா?
ஆமா, எங்களுக்கு தான் பிள்ளை அழகா வளர்க்கறதுல. நீங்க வீட்டுல தான் இல்ல, வீட்டுல வேற எங்கேயும் போயிட்டல வேலைக்கு வெளியூருக்கு. நீங்க பிள்ளை வளர்க்காண்டில செத்த நேரம் பிள்ளைய பாத்துக்கணும். ஆ அங்க சொல்லிருக்கு, இங்க சொல்லிருக்கு, அங்க பாரு இங்க பாரு, பிள்ளைய கையில வைக்கிறதுக்கு மேல வலிக்கு மேல பிள்ளைய வளர்க்க வளர்த்தானா பிள்ளைய யாரை பார்த்து என்ன ஆத்து கேட்கல? பிள்ளையில வளர்க்க பாதி பொறுப்பு உங்களுக்கு உண்டு. அதை ஃபர்ஸ்ட் மனசை புரிஞ்சுட்டு ஒழுங்கா பேசுங்க.
தெரியும் அந்த கதையை விடு, அது சமந்தாரி விசாரிச்சு சொல்றதுல இருக்கு, அது பேர்கால முடிஞ்சு பாத்துக்கலாம். என்ன குழம்பு ஒரு மாதிரி காய் நீட்டு நீட்டமா வெட்டி போட்டுருக்கு, என்ன காய் என்ன குழம்பு, குழம்பு பேர் என்ன ஒண்ணும் சொல்லலையே, உங்க தட்டுல போட்டு சாப்பிடுங்கன்னு என்ன குழம்புன்னு சொல்ல.
பசிக்கு சோறதெல்லாம் வேணும், தட்டுல போறது இருக்க சாப்பிட வேண்டியது இல்லைங்க. ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுறது அது என்ன குழம்பு இது என்ன குழம்புன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிடுறதுக்கு சும்மா கிடைச்ச திங்காண்டி. அப்ப வயிறு பசிக்கல, சும்மா மேய்ப்புக்கு தான் வயிறு பசிக்க வரல. எல்லாத்தையும் என்ன சண்டை பண்றீங்களா? என்ன சண்டை போடுற காரணம் வேணும், அதுக்காண்டி சோத்த கொண்டா சோத்த கொண்டா இங்க சண்டை இழுத்துட்டு சண்டை வேண்டாம் தின்னுங்க, வேண்டாம் தாங்க, வீட்டுக்கு போறேன்.
நான் இப்ப என்ன கேட்டா கோவப்படுது? என்ன குழம்புன்னு கேட்டதுக்கா வீட்டுக்கு போறாங்க. சாப்பிட்டுக்கு முன்னே தட்டை போட்டு தட்டை சாப்பிட்டு தரேன், வீட்டுக்கு கொண்டு போய் என்ன குழம்புன்னு சொல்ல அது சொல்ல மாட்டேன். நீ வாயை திறந்து நீ தானே வச்சு வேற செய்யல எங்க ஆட்டா வச்சால குழம்பு.
ஏங்க, உங்க கிட்ட உட்காந்து இங்க பேசிட்டு நேரம் இல்ல. சாப்பிட்டு அந்த கூடையில தட்டை வைங்க கழுவி. நான் போய் வயலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வீட்டுக்கு போறேன். வீட்டுல நிறைய சுவாலி இருக்கு. சின்னதா வேற அங்க தனியா இருக்கா. அவங்க அப்பா வேற வெளியில எங்கேயோ போனாவா, இன்னும் வரல வீட்டுக்கு. அதனால வீட்டுக்கு போனதாரு வீட்டுக்கு போறேன்.
பாப்பா எங்கேயாவது விட்டு தொலைஞ்சு பா, சும்மா கிட்ட எதுல புழு புழுன்னு இருக்காது. என்ன குழம்புன்னு கேட்டா அதை சொல்ல மாட்டேங்க. வாய் திறந்து அங்க வர எங்க வரேன்னு மலுப்புதான். குழம்பு வச்சிருக்க என்ன குழம்பு வச்சேன்னு சொல்ல தெரியல. இவள சமந்த கட்டாச்சு பேரம்பேட்டி எடுக்க போறா எடுக்க வாயை கேளு வாயை விட்டு.
உங்களுக்கு வயிறு பசிக்கல, வயித்துல பசி இருந்தாலும் வாய் பசங்க இருக்குமே, சோறு கூட வயித்துக்குள்ள போயிருக்குவேன். சும்மா பக்கத்துல கூட்டி வச்சுட்டு வம்பு கதையை பேசிக்கிட்டு சண்டை எடுத்துக்கிட்டு இருக்கல. உங்களுக்கு சோறு இல்லை, நான் போயிட்டு நீங்க பேசினே பேசிக்கிட்டு இருங்க.